காலமெல்லாம் காதல் வாழ்க. நம் நாட்டு மழை எப்போதும் யாரையும் முன்கூட்டியே எச்சரிக்காது. அந்த மாலை பொழுதும் அப்படித்தான். திடீரென்று கருமேகங்கள் கூடி சிறு தூறலும் பெரிய பொழிவும் சேர்ந்து நகரத்தின் இரத்தோட்டத்தையே குழப்பியது. தினேஷ் மார்க்கெட்டின் முன் நின்று மழையை கண்டு கொண்டு சிரித்தான். இன்னைக்கு முழுவதும் இப்படித்தான் என தன் செவியிலேயே ஒலிப்பது போல மெதுவாக சொன்னான். அவன் கையில் ஒரு மஞ்சள் நிற மலர் செண்டு. அந்தச் செண்டு யாருக்கென்பது அவன் மனதுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த நேரத்தில் ஒரு பக்கத்தில் இருந்து ஓடி வந்து மழையிலிருந்து தப்பிக்க ஒரு கடையின் ஓரத்தில் நின்றாள் மாதவி. அவள் கூந்தலில் இருந்து வழிகின்ற தண்ணீருடன் உதிர்ந்த முடிகளை கையில் துடைத்துக் கொண்டாள். தினேஷ் அவளை பார்த்ததும் சில நொடிகள் உலகம் நின்றுவிட்டது போல தோன்றியது. அவள் முகத்தில் ஓர் அழகு. அவள் அப்படியொன்றும் பேரழகியல்ல. பார்த்தவுடன் நெஞ்சுக்குள் ஏதோ ஒன்று உள்ளூரச் சந்தோஷத்தை ஏற்படுத்திவிட்டது. மாதவி தினேஷை கவனித்தாள். அட, நீங்க இங்க எப்படி? அவன் புன்னகைத்தான். மழை வருது, நீங்க எங்கே ஓடுறீங்கன்னு கூட தெரியல, அதுதான் நானும் பின்னால வந்தேன். அவள் சிரித்தாள். அந்தச் சிரிப்பொலி மழையோசையிலும் கூட துல்லியமாய் ஒலித்தது. என்ன திடீர்னு சத்தத்தைக் காணல? தினேஷ் மலர்ச்செண்டை தன் பின்னால் மறைத்துக் கொண்டான். எதுவும் இல்ல, மழை வருது, மனசு ரொம்ப பேசுதடா. அந்த நாட்களின் பழைய நினைவுகள் அவனை நிழலாய்த் தொடர்ந்தன. இரு இதயங்களின் இணைப்பு பாலமாய் இருந்தது அந்த கல்லூரி. அவர்கள் இருவரும் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். இப்போது மாதவி ஒரு கலை பட்டதாரி. தினேஷ் அரசாங்க வங்கி ஒன்றில் குமாஸ்தாவாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவர்களின் முதல் சந்திப்பு கல்லூரியின் கலாச்சார நிகழ்ச்சியின் போதுதான் நடைபெற்றது. அன்று தினேஷ் மேடையில் பேசிக் கொண்டிருந்த போது முதல் வரிசையில் அமர்ந்திருந்த மாதவியின் கண்கள் அவனை கவர்ந்தன. அவள் பார்வையை கவனிக்காமல் இருக்க முடியவில்லை. அடிக்கடி அவள் முகத்தை பார்த்து கொண்டான். அதிலிருந்து தொடங்கியது ஒரு இனம் புரியாத நட்பு. அதற்குப் பின் அந்த நட்பை விட அதிகம் பேசும் கண்கள், படபடக்கும் இமைகள். ஆனால் யாருமே தங்களின் உணர்வுகளை வெளிப்படையாகச் சொல்லிக் கொள்ளவில்லை. ஏனெனில் சில உணர்வுகள் சொல்லாமல் இருந்தால்தான் தன் வலிமையை அதிகப்படுத்தும் என்ற ஒரு நப்பாசை. மீண்டும் நிஜத்திற்கு வந்தான் தினேஷ். மழைக்குள் ஒரு பயணம். நான் உன்னை வீட்டில் விடட்டுமா? தினேஷ் கேட்டான். மழை ஓய்ந்த பாடில்லை, இன்னும் கொட்டிக்கொண்டே இருந்தது. பஸ் வரும். சிறிது நேர மௌனத்திற்குப் பின் மாதவி மெல்லமாய்ச் சொன்னாள். மழையில பஸ் வருமா என அவன் கேட்கவும் அதற்கு அவள் பதில் சொல்லத் தோன்றாமல் நெருங்கி வந்து அவரது தோள்களில் கை வைத்து மோட்டார் சைக்கிளில் ஏறி உட்கார்ந்து கொண்டதும் அவன் உள்ளூரச் சந்தோஷித்தான். சரி, போகலாம். அவள் பின்னால் மெதுவாக சொன்னாள். தினேஷ், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். தினேஷின் கண்கள் ஒரு சேர பரவசமும் பயமும் அடைந்தன. சொல்லு. நீங்க ஏன் எப்போதும் என் மீது இவ்வளவு கவனம் செலுத்துறீங்க? ஒரு நொடி தினேஷ் சைக்கிளை நிறுத்துவதா பதில் சொல்வதா எனத் தெரியாமல் தவித்துப் போனான். அவன் சிரித்தான். அது உன்னால்தான். அப்படி என்றால் நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல. ஆனா நான் நினைப்பதை நீயே கேக்குற மாதிரி. மாதவி அதே புன்னகையுடன், ஒன்னும் புரியல, நீங்க சொன்னா கேக்கிறேன் என்றாள். ஆனால் தினேஷ் சொல்ல தைரியம் இல்லாமல் தயங்கவே அவளது வீடும் வந்துவிட்டது. அமைதியாகவே வீட்டின் முன் சைக்கிளை நிறுத்தினான். அப்போது இருவர் இதயங்களிலும் சொல்லப்படாத ஒரு சோகம். மலர் செண்டின் ரகசியம். அந்த மஞ்சள் நிற மலர் செண்டை மாதவி பார்த்துவிட்டாள். அது யாருக்கோ? தினேஷ் சிரித்துக் கொண்டு, ஆம், என் இதயத்தை திருடிய ஒருத்திக்காக என்று இழுத்தான். அப்படியா? அவள் முகத்தில் ஏமாற்றத்தால் ஆசடு வழிந்தது. சரி, பை தினேஷ். அவள் உள்ளே போவதற்குள் தினேஷ் தன்னுடைய தைரியத்தை வலுக்கட்டாயமாய் வரவழைத்து, மாதவி என்றான் தயக்கத்துடன். அவள் திரும்பிப் பார்த்தாள். மழை துளிகள் அவன் முகத்தில் ஒட்டிக் கொண்டிருந்தன. மலர்ச்செண்டோ அவன் கைகளில் தஞ்சமாய், இது உனக்குத்தான். மாதவி புன்னகைத்தவாறு அந்த மலர்களை மெதுவாக எடுத்தாள். எனக்கா? ஆம். ஏன்? ஏன்னா நான் உன்னை. அவள் அவன் வசனத்தை முடிப்பதற்குள், புரியுது தினேஷ் என்றாள், அந்த மலர்ச்செண்டை நெஞ்சோடு அணைத்தவாறு. அவன் ஆச்சரியமடைந்தான். எப்படி? ஒரு பெண் புரியாமல இருக்க மாட்டாள். ஆனா கேட்கணும். நீ இன்று சொன்னதுக்கு நான் ரொம்ப நாளா காத்திருந்தேன். தினேஷின் கண்கள் ஆச்சரியத்தால் பிரகாசித்தன. அப்படியா? தி. மாதவி மறுபடியும் புன்னகைத்தாள். நான் காதலிக்காத ஒருவரிடமிருந்து மஞ்சள் மலர் வாங்க மாட்டேன் தினேஷ். அந்த வாக்கியம் தினேஷின் உலகத்தையே மாற்றிவிட்டது. மழை, தெருவின் விளக்குகள், காற்று எல்லாம் திடீரென்று ஒரு அழகான இசையை உருவாக்கியது போல உணர்ந்தான். அன்றுதான் காதலை வெளிப்படுத்திய முதல் நாள். அன்று முதல் அவர்கள் சந்தித்த ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு இனிமையானதாக கழிந்தது. மாதவிக்கு புதிய நிம்மதி கிடைத்தது. அவர்கள் பேசாத விஷயமே இல்லை. கனவுகள், பயங்கள், குடும்பம், வாழ்க்கை, வேலை, இசை அனைத்திலும் ஒரே திசை, ஒரே பொருத்தம், ஒருவருக்கொருவர். ஆனா வாழ்க்கை எப்போதும் காதலை மட்டும் கணக்கில் வைத்துப் போவதில்லையே. ஒரு நாள் மாதவி மிகுந்த சோகத்துடன் மெல்லிய குரலில் தினேஷை அழைத்தாள். தினேஷ், உன்னிடம் கொஞ்சம் பேசணும். அவன் அவள் குரல் கேட்டவுடனேயே ஏதோ தவறு நடக்கிறது என்பதை உணர்ந்தான். அவர்கள் ஆற்றங்கரையில் சந்தித்தனர். என்ன மாதவி, ஏன் இப்படி பேசுற? என்னோட அம்மாவுக்கு உடல் நலம் சரியில்லை. நம்ம குடும்பம் பூரா வெளிநாட்டுக்கு போகணும். தினேஷ் மெதுவாக தலையசைத்தான். சரி மாதவி, போயிட்டு நீங்க திரும்பி வருவீங்க இல்ல? அவள் சிரிக்க முயற்சித்தாள். வருவேன். ஆனா ஒரு வருடம் இருக்கலாம். அப்படி போனா நாம இப்ப போல அடிக்கடி தொடர்பு கொள்ள முடியாமல் போகுமே என்றுதான் கவலையாயிருக்கு. தினேஷின் இதயம் ஒரு தடவை நின்றுவிட்டது போல. ஒரு வருடமா?
மாதவி, நீ இல்லாமல் ஒரு வருடம். அவள் அவனது கையை பிடித்தாள். தினேஷ், நான் உன்னை காதலிக்கிறேன். ஆனா என் குடும்பத்தோட பிரச்சனைகளுக்கு நான் பொறுப்பாக இருக்கணும். தயவு செய்து புரிஞ்சுக்க. அவன் கண்ணீரை மறைத்துக் கொண்டு சிரித்தான். உனக்கு எது முக்கியமோ அதைச் செய். உனக்கு நான் இருக்கேன். அந்த இரவு அவர்கள் இருவருமே பிரிந்து செல்ல முடியாமல் நின்றனர். மௌனத்திலேயே வாக்குறுதிகளும் பயங்களும் பரிவும் பரிமாறப்பட்டன. நேரத்தின் சோதனை. மாதங்கள் பல கடந்தன. மாதவி அவ்வப்போது சொன்னபடியே மட்டும் அழைத்தாள். அந்த அழைப்புகள் சில நிமிடங்களுக்கு மட்டுமே இருந்தாலும் தினேசுக்கு அவை முழு நாளின் அர்த்தமாக இருந்தன. ஒரு வருடம் என்பது ஒரு காத்திருப்பு மட்டுமல்ல, அவன் மனதை சோதிக்கும் காலம். தினேஷ் தனது படைப்புகளில் மூழ்கினான். கடின உழைப்பால் ஒரு குறும்படம் எடுத்தான். அது ஒரு விழாவில் விருதும் பெற்றது. அது பற்றி மாதவியிடம் சொல்லும் போது அவள் பெருமையுடன் சிரித்தாள். நான் நினைச்சேனே, நீ பெரிய டைரக்டரா ஆகுவேன்னு. ஆனால் அவனுக்கு அந்த பெருமையை விட பெரிய சந்தோஷம் அவளது குரலை கேட்பதுதான். திரும்பி வந்த கால். சரியாக ஒரு வருடம் முடியும் முன்பே தினேஷுக்கு ஒரு அழைப்பு மாதவியிடமிருந்து. தினேஷ், நான் நாளைக்கு வர்றேன். அந்த ஒரு வாக்கியம் போதும் அவனுக்கு உலகமே கைக்குள் வந்தது போல. அடுத்த நாள் ரயில் நிலையம் மக்கள் கூட்டத்தில் அவளை தேடிக் கொண்டிருந்தான். அவளை பார்த்தவுடனே ஓடி மாதவி என்று கூவினான். அவள் திரும்பி சிரித்தாள். அந்தச் சிரிப்பில் ஒரு வருட காத்திருப்பின் அனைத்து சுமைகளும் கரைந்து விட்டது. தினேஷ், நீ ரொம்ப மாறல. நீயும். அவர்கள் இருவருமே ஒன்றாக நடந்தனர். அந்த இரவு கடற்கரையில் காற்று தழுவியது. மாதவி மெதுவாக சொன்னாள், தினேஷ், எனக்கு ஒரு பயம் இருந்தது. என்ன பயம்? நீ எனக்காக காத்திருக்க மாட்டேன்னு. நான் இல்லாத நேரத்தில் உன்னோட வாழ்க்கை வேறொரு திசைக்கு போயிடுமோன்னு. அவன் சிரித்தான். மாதவி, நான் யாருக்காகவும் காத்திருக்க மாட்டேன். ஆனா உனக்காக மட்டும் காத்திருக்க முடியும். ஏன்னா நீயே என் வாழ்க்கையோட திசை. ஆனவியின் கண்களில் கண்ணீர். சில கண்ணீர்கள் வலியில் வரும், சில புதிதாக கிடைத்த உறுதிப்பாட்டின் நிம்மதியில் வரும். இரண்டாவது வகை ஆனந்த கண்ணீர். அதுதான் இங்கும். தினேஷ் அவளது கைகளை அன்புடன் பற்றிக் கொண்டான். மாதவி, நான் உன்னை நெசமா காதலிக்கிறேன். அதைச் சொல்ல ஒரு வருடம் தாமதமா போச்சு. இனிமேலாவது காலமெல்லாம் காதல் வாழ்க அப்படின்னு உன்னால் சத்தமா சொல்ல முடியுமா? மாதவி புன்னகையுடனே காலமெல்லாம் காதல் வாழ்க என்று சொல்லிக் கொண்டாள். காற்று கடலை தாண்டி அந்த வார்த்தைகளை எடுத்துச் சென்றது. இருவரின் முகங்களிலும் வெளிச்சம். மழை இல்லாதாலும் அந்த இரவு காற்றே அவர்களுக்கிடையே புதிய வானிலையை உருவாக்கியது. அது காதல் எனப்படும் வானிலை. முடிவு அல்ல, தொடக்கம். அவர்கள் இருவரும் ஒன்றாக நடந்து கொண்டிருந்தார்கள். வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் அவர்களை காத்திருந்தது. பிரிவு சோதித்த காதல் திரும்பி வந்து பலப்படுத்தப்பட்டது. அவன் சிரித்தான். மாதவி, இனிமேல் நான் எப்பவும் உன் பக்கமே இருக்கேன். அவள் சிரித்தாள்.
மனம் மகிழ்ந்தே மயங்கும் நேரம் மதிமுகமே மருந்தாய் மாறும். முத்து போன்றே மொழியும் காதல் முழுமை தந்தே வாழ்வை ஆளும். மனம் மகிழ்ந்தே மயங்கும் நேரம் மதிமுகமே மருந்தாய் மாறும். மெல்ல நடந்து வந்தாய் நீயும் மின்னல் விழுந்தது கண்களில். மௌனம் கூட இசையாய் பேசும் மாயம் பிறந்தது நொடிகளில். மெல்ல நடந்து வந்தாய் நீயும் மின்னல் விழுந்தது கண்களில். மௌனம் கூட இசையாய் பேசும் மாயம் பிறந்தது நொடிகளில். மனம் மகிழ்ந்தே மயங்கும் நேரம் மதிமுகமே மருந்தாய் மாறும். மஞ்சள் வெயிலும் மாலை காற்றும் மங்கை உன்னோடு இனிமை சேர்க்கும். மனம் திறந்தே மகிழ்ச்சி கொள்ள மழை போலே சந்தோஷம் தூறும். மஞ்சள் வெயிலும் மாலை காற்றும் மங்கை உன்னோடு இனிமை சேர்க்கும். மனம் திறந்தே மகிழ்ச்சி கொள்ள மழை போலே சந்தோஷம் தூறும். மனம் மகிழ்ந்தே மயங்கும் மெய்கள் மதிமுகமே மருந்தாய் மாறும்.
சொல்ல தெரியா சந்தோஷத்தை சுவாசம் எல்லாம் சொல்லுது. சொந்த பந்த பாசங்கூட சொர்க்கம் போல தெரியுது. சொல்ல தெரியா சந்தோஷத்தை சுவாசம் எல்லாம் சொல்லுது. சொந்த பந்த பாசங்கூட சொர்க்கம் போல தெரியுது. மனம் மகிழ்ந்தே மயங்கும் நேரம் மதிமுகமே மருந்தாய் மாறும். முத்து போன்றே மொழியும் காதல் முழுமை தந்தே வாழ்வை ஆளும். மனம் மகிழ்ந்தே மயங்கும் நேரம் மதிமுகமே மருந்தாய் மாறும்.